ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்கப் போவது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தத்தின் 34வது பாசுரம். சாரி, 35வது, 34வது பாசுரம். கூடல் இழைத்து வருந்தும் தலைவி நிலையை பாங்கி தலைவர்க்கு உரைத்தல். அதாவது கூடல் இழைத்தால் தலை, கூடல் இழைப்பது அப்படின்னா தெள்ளியார் பலர் வணங்கும் தேவனார் அப்படிங்கிற நாச்சியார் திருமொழியில் கூடல் இழைத்து இந்த தலைவனோடு நாம் கூடுவோமா இல்லையா என்று தெரிந்து கொள்வது ஒரு பழக்கம். அதை செய்தாள் அவள். கூடல் இழைத்தாள். கூடல் சிதைக்கின்றது ஆழியன்னு ஆழியைச் சீறி தன் சீரடியால் சிதைக்கின்ற நாயகம் தானொடும் மாலை உனது தண்டார் தழைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் இதுவே மனவாய் பதைக்கின்ற மாதின் திறத்து அறியேன் செயற்பாலதுவே. இதுதான் பாசனம். சிதைக்கின்றது ஆழி அப்படின்னா இந்த கூடல் இழைத்தல்ல வட்டம் வட்டமாக போடுவாள். அதான் அந்த வட்டங்கள். அந்த வட்டங்களுடைய எண்ணிக்கை நாம் தலைவனோடு கூடுவோமோ இல்லையா என்று சொல்லும். ஆனால் நம்ம தலைவியிட்ட வட்டங்களின் கணக்கு பிரகாரம் கூடுதல் இல்லை, கூடாமையை காட்டுகிறது இந்த கூடல் இழைத்தல் என்கிற அந்த காரியம். அதனால் சிதைக்கின்றது இந்த மாதிரி ஆழி உன்னுடைய பெருமானோடு நீ கூட மாட்ட, தலைவனோடு நீ கூடாதிருப்பாய் என்று காட்டுகிறதுனால அந்த ஆழியை, அந்த வட்டங்களை சீறி கோபித்து கொண்டு தன் சீரடியால் சிதைக்கின்ற நாயகம் தானுடன் அந்த தன்னுடைய காலால் அந்த வட்டங்களை அழிக்கின்ற அந்த நாயகம்னா என்ன சொல்ல, அந்த கோபத்தோடுன்னு புரிஞ்சுக்கணும். அந்த கோபத்தோடு இருக்கிறாள் இந்த பெண், புரிஞ்சுங்களா? கூடல் இழைத்தால் தலைவி, அந்த கூடல் இழைத்ததிலிருந்து தெரிந்து கொண்டால் நாம் தலைவனோடு கூடப்போவதில்லை என்று. அதனால் கோபம் கொண்ட அந்த தலைவி அந்த வட்டங்களை தன்னுடைய சீரடியால் சிதைத்தாள். அந்த கோபத்தோடு இருக்கிறாள் அவள். மாலே அப்படி பெருமாளுக்கு மாலே உனது தண்டார் தழைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் இதுவே மனமாய். அவள் அந்த கோபத்தில் இருக்கிறாள், அது ஒரு வேலையாம். அதுக்கப்புறம் உன்னுடைய பெருமானே உன்னுடைய தண்டார் குளிர்ச்சியான மாலை, அதில் தண்டா ததைக்கின்ற தழைத்திருக்கின்ற திருத்துழாயை அணிவேன் என்பதே மனமாக இருக்கிறாள், என்பதே கருத்தாக இருக்கிறாள். அதான் அர்த்தம். மனமாய் பதைக்கின்ற, இதனால் பதைத்து போயிருக்கின்ற மாதின் என்னுடைய தலைவியின் திறத்து தலைவியின் பொருட்டு அறியேன் செயற்பாலதுவே என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை என்று தோழி தலைவியை பற்றி கூறுகிறாள். இதுதான் இந்த பாசுரம் அர்த்தம். புரிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? சிதைக்கின்றது ஆழி என்று ஆழியை சீறி தன் சீரடியால் உதைக்கின்ற நாயகம் தன்னோடும், நாயகம்னா ஒரு கம்பீரம், கோபம், மாலே உனது தந்தார் ததைக்கின்ற தன்னந்துழாய் அணிவான் இதுவே மனமாய். அணிவான் அதுன்னு இருக்கு அல்ல, அது கூட சொல்ல அணிவான் இதுவே மனமாய் பதைக்கின்ற மாதின் திறந்து அறியேன் செயற்பாலதுவே. இதான் பாசனம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.